அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, சொர்க்கத்துல நல்லடியார்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் திடீர்னு உயர்த்துவானா. அப்படி உயர்த்தக்கூடிய அந்த நேரத்துல அந்த நல்லடியார் அல்லாஹ் கிட்ட கேட்பாரா, யா அல்லாஹ் என்ன இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்துட்ட, என்ன காரணம், எதனால எனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து என்று கேட்கிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி பதில் சொல்லுவானா, பி இஸ்திக்ஃபாரி வலதிக லக், உங்க பிள்ளை உங்களுக்காக இஸ்திக்ஃபார் கேட்டாரு, உங்களுக்காக பாவமன்னிப்பு கேட்டதால் சொர்க்கத்துல உங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வான் என்று எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. பெருமக்களை பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய அந்தஸ்து! வாழுகிற காலத்தில் நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்கணும். அதிகபட்சமா நம்ம கேட்கிற துவா என்ன தெரியுமா? பிள்ளைகள் நமக்காக யா அல்லாஹ் எங்க அத்தா அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, நாம் வஃபாத்தானதற்கு பின்னால் யா அல்லாஹ் உயர்ந்த சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கூடிய அல்லாஹ் என்று குறைந்தபட்சம் இப்படி துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.